பேருந்து சிக்கிக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மதன்குமாரிடம் கேட்கலாம். மதன்குமார், இது குறித்தான முழுமையான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக மின்கம்பிகள் சுற்றி திடீரென என்ற அரசு சொகுசு பேருந்து மதுரை பசுமலை பரபரப்பு ஏற்பட்டுள்ள அந்த காட்சிதான் பார்க்க முடிகிறது. மதுரை திருமங்கலத்திலிருந்து புதிய நம்பர் எட்டு இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஒன்பது என்ற அரசு சொகுசு பேருந்து பயணிகளுடன் திருமங்கலத்திலிருந்து புறப்பட்டது. பயணிகளுடன் புறப்பட்ட அரசு பேருந்து திருப்பரங்குன்றம் அடுத்துள்ள பசுமலை அருகே வந்து கொண்டிருந்த போது மின்கம்பிகளை சுற்றி திடீரென அங்கேயே நின்றது. அதிர்ஷ்டவசமாக பயணிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. பசுமலை திருப்பரங்குன்றம் ஆகிய இடங்கள் ஆகிய இடங்கள் மின்கம்பிகள் மிகவும் தாழ்வான முறையில் கட்டப்பட்டதாக இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. பின்னர் அரசு பேருந்தில் வந்த பயணிகள் மாற்று பேருந்து மூலம் அனுப்பப்பட்டன. மின்கம்பிகள் மிகவும் தொங்கி காணப்படுவதால் மதுரையிலிருந்து திருப்பரங்குன்றம் செல்லும் பாதையும் திருப்பரங்குன்றத்திலிருந்து மதுரை செல்லும் பாதையும் போக்குவரத்து மாற்றமான செய்யப்பட்டுள்ளது. கோத்தகிரி அரசு பேருந்து ஓட்டுநர் மின்கம்பி அறுந்து விழுந்து விழுந்ததை அறிந்தும் மின்வாரிய அதிகாரிகள் தாழ்வான முறையில் மின்கம்பிகள் கட்டுவது எந்த விதத்தில் நியாயம் என்பது தெரியவில்லை. எனவே எந்த எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் தடுக்க உடனடியாக பசுமலை மற்றும் திருப்பரங்குன்றம் பகுதியில் தாழ்வாக கட்டப்பட்டுள்ள மின்கம்பிகளை மின்வாரிய அதிகாரிகள் அகற்றி சரியான முறையில் மின்கம்பிகளை கட்டப்பட வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மதன்குமார்.